அயலியும் சிவாவும் வந்துட்டு அந்த பொண்ணுங்க எல்லாரையும் காப்பாற்றிடுறாங்க. அப்புறம் அந்த கடத்தினவனையும் வந்துட்டு போலீஸில் பிடிச்சி கொடுக்குறாங்க. அவன் வந்துட்டு போலீஸ் சுற்றி வளைச்சதும் வந்துட்டு அவன்கிட்ட இருந்த பாய்சனை எடுத்து அப்படியே இது பண்ணிடுறான். அதனால் அவன் அங்கேயே இறந்து போயிடுறான். அந்த பொண்ணுங்களை காப்பாற்றின உடனே அந்த பொண்ணுங்க எல்லாம் வந்துட்டு அயலிக்கு வந்துட்டு ரொம்ப தேங்க்ஸ்க்கா, நீங்கள் இல்லைன்னா அவங்க உயிரோடவே இருந்திருக்க மாட்டோன்ட்டு அழுதுட்டு இது பண்ணி சொல்கிறாங்க. பரவாயில்ல, தைரியமாக எப்போவுமே எங்கே எந்த இடத்துலையும் இருக்கணும், மற்றவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு இருக்கக்கூடாது, நம்மள நாம காப்பாற்றிக்கணும் அப்படி இப்படின்னு தைரியம் சொல்கிறாங்க அயலி. அதுக்கப்புறம் நாங்கள் தான் உங்களை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, எங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே அந்த பொண்ணுங்களும் ப்ராமிஸ் பண்ணிடுறாங்க. ஒரு பக்கம் இங்கே வந்துட்டு அயலியோட சித்தி வீட்டுக்கு வந்துட்டு இந்திராணி எல்லாரும் வந்துட்டு நிச்சயதார்த்த தேதி இதெல்லாம் குறித்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு காஸ்டியூமர்ஸ் வருவாங்க, இன்னொரு பொண்ணுக்கும் சேர்த்து இது பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சித்தி கோவமாகி அங்கேருந்து பூத்தொட்டியெல்லாம் தூக்கி போட்டு உடச்சிட்ருக்காங்க. அந்த அயலி எங்கே போனா என் மானத்தை வாங்கிட்டேன்னு கத்திக்கிட்டு கிடக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அயலியும் சிவா அப்புறம் அவங்க ஜூனியர்ஸ் எல்லாருமே வந்துட்டு டீ குடிச்சிட்ருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்துட்டு அந்த பொண்ணுங்களை காப்பாற்றினா அந்த இடத்த இது பண்ணுறாங்க. அவங்க அம்மாவோட ஃபோட்டோலேருந்து அதே பில்டிங் அதே இடமா இருக்குது, ஃபோர்ட் மாதிரி இருக்குது. அதை பார்த்தோன்னே டக்குன்னு அவங்க ஜூனியர்ஸை ரெண்டு பேரை கூப்பிட்டு அயலி வந்துட்டு அங்கே நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்து பார்க்குறாங்க. அதே தான் இருக்குது. அப்புறமா சிவாவை கூப்பிட்டு, சீனியர் இங்கே பாருங்கள், உங்கள் அம்மா ஃபோட்டோவில் இருந்துச்சு அதே தானே இது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாயிடுறாங்க. அப்புறம் இதை எப்படி வந்துட்டு அம்மா பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க, எப்படி கண்டுபிடிக்கணும்னு யோசிக்கிறாங்க. அங்கே ஒரு ஃபோட்டோகிராஃபர் இருக்கார். அவரை கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த ஃபோட்டோ பாருங்கள் தெரியுமான்னு சொல்லி கேட்க, இது வந்து நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி எடுத்திருப்பாங்க போல இருக்குது, எனக்கு அதை பற்றி தெரியாதுன்னு அந்த ஃபோட்டோகிராஃபர் சொல்லிடுறாரு. அப்புறம் அங்கே ஒரு பழக்கடைக்காரர் இருக்கார். அவர்கிட்ட போய் கேட்குறாங்க. அவர்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி 3 கேமராமேன்ஸ் இருக்காங்க, அதில் ஒருத்தர் இறந்துட்டார், மிச்சம் 2 பேர் அண்ணன் தம்பிங்க இந்த ஏரியாவில் இருப்பாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அயலியும் சிவாவும் வந்துட்டு கிளம்புறாங்க. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீ முதல்ல வந்துட்டு என்ன பண்ணுறேன்னா வீட்டில் வந்துட்டு நீ பாட்டு கிளம்பி வந்துட்டு உங்கள் சித்தி கேட்டால் என்ன பண்ணுன்னு சொல்கிறாங்க. ஆமாம் சீனியர், இப்போ என்ன பண்ணுறதுன்னு புரியலன்னு முழிக்கிறாங்க அயலி. அப்புறம் வீட்டுக்கு போனால் அவங்க சித்தி பத்திரகாளியாட்டம் கோவமாக நின்றுட்டுருக்காங்க. எங்கடி போனேன், எங்கள் மானத்தை வாங்கிறதுக்கு வந்துட்டியா, இதுக்கு வேணால் நாங்கள் இருக்கவே முடியல, நானும் என் பொண்ணுங்களும் போயிட்டு எங்கேயாவது இது பண்ணிக்கிறோன்னு சொல்லிட்டு ஏ வாங்கடி போகலான்னு அவங்க பொண்ணுங்களை இது பண்ண சித்தி உடனே வந்துட்டு சித்தி சித்தி ப்ளீஸ் வேணாம் சித்தின்னு சொல்கிறாங்க. நான் தாண்டி அவளை போக சொன்னேன்னு பாட்டி ஒரு பக்கம் சொல்ல, ஓ நீங்கள் இந்த அளவுக்கு ஆயிட்டீங்களா, இதுக்கு மேலே வந்துட்டு என் பொண்ணு கல்யாணம் ஆக நீங்கள் எல்லாம் விட மாட்டீங்க, அதனால் நாங்களே எங்கன்னா போயிட்டு இதுவாகிடுறோம் அப்படி இப்படின்னு சொல்ல அயலி வந்துட்டு எனக்கு கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு கத்துறாங்க. எல்லாருமே ஷாக் ஆகி போயிடுறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வருதுன்னு. அதோட எபிசோட் முடியுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.